சொந்த பந்தமெல்லாம் வெறும் சந்தை கூட்டமடா. சீடர் வந்து ஞானம் பெற்றுறாரு அந்த குருவுடைய உபதேசத்தின் மூலமா. அவர் ஞானம் பெற்ற உடனே அப்படியே ஆச்சரியத்துல, இந்த உலகம் எங்கே சென்றது, இப்பொழுதுதானே இருந்தது, எங்கே சென்றது, நான் இப்பொழுது காணவில்லையே, இந்த உலகத்தை நான் பார்க்கவில்லை. வயது கடந்துட்டாலே காம விகாரங்கள்ல இருந்தெல்லாம் விலகிடுவோமா, அதை கடந்துருவோமா அப்படின்னா இப்போ நடைமுறையில் அப்படி எதுவும் தெரியல. ஏன்னா நம்ம அன்றாடம் இந்த காம விகாரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆராய்ச்சிக்குரிய விஷயம். ஏன்னா எல்லா விஷயங்களையும் நம்ம கடந்துடலாம் சுலபமா. இப்போ உதாரணத்துக்கு தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலந்தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திரல் கடிந்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா பிறைகழல் சரணே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
அசதோமா சத்ஹமய தமசோமா ஜோதிர்ஹமய மிருத்யோமா அமிர்தம் ஹமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. எம்மை பொய்மையிலிருந்து மெய்மைக்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், நிலையாமையிலிருந்து நிலை பெற்றிருக்கும் இட்டுச் செல்வாயாக. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.
அன்புள்ள ஆன்மநேய அன்பர்களே வணக்கம். இறையருளும் குருவருளும் என்றும் உங்களுக்கு குறித்தாக. இன்னைக்கு சமய வகுப்பு சத்சங்கத்துல நம்ம பார்க்க போற பாடல் adi Shankara அருளிய bajagovintham பாடல் பத்து. பாடலை படிக்கிறேன் கேளுங்க. வயசி கதேக காம விகார சுஷ்கே நீரேக காஷார ஷீனே வித்தேக பரிவாரோ ஞாதே தத்வேக சம்சார. இதுக்கு என்ன அர்த்தம்னா, வயது கடந்த பின் காம விகாரம் ஏது, தண்ணீர் வற்றிய பின் குலம் ஏது, செல்வம் அழிந்த பின் சுற்றம் ஏது, தத்துவத்தை அறிந்த பின் சம்சாரம் ஏது. இதுதான் இந்த பாடலோட அர்த்தம். வயது கடந்த பின் காம விகாரம் ஏது? ஏன்னா இளமை இருக்கும்போதுதான் அந்த காமமாதிகள் எல்லாமே இருக்கக்கூடிய அந்த வயது.
அதே வயது முதிர்ந்து அந்த மூப்பு நிலை அடைஞ்சிட்டா அதோட வலிமை எல்லாம் குறைஞ்சிரும், அதோட தாக்கம் குறையும். தண்ணீர் வற்றிய பின் குளம் ஏது? தண்ணீர் இருந்தால் தான் அது குளம்னு சொல்லுவோம். அது தண்ணீர் வற்றிடுச்சுன்னா அது குளம்னு சொல்ல மாட்டோம். செல்வம் அழிந்த பின் சுற்றம் ஏது? எப்படி அந்த வயது முதிர்ந்த பின் காம விகாரம் எதுவும் இருக்காதோ, அந்த குளம் வற்றிய பின், அதாவது நீர் வற்றிய பின் குளம் அப்படிங்கிற பேர் இருக்காதோ, அந்த மாதிரி செல்வம் அழிந்த பின் சுற்றம் ஏது? செல்வம் இல்லை அப்படின்னா அந்த சுற்றம், சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர் யாருமே கூட இருக்க மாட்டாங்க. ஒரு சித்தர் கூட பாடியிருக்கார், சொந்த பந்தமெல்லாம் வெறும் சந்தை கூட்டமாடா. தத்துவத்தை அறிந்த பின் சம்சாரம் ஏது? ஏன்னா அந்த சம்சார பந்தம் அப்படிங்கிறது அந்த அஞ்ஞானம் இருக்கிற வரைக்கும் தான். குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாரு, கண்டுபிடிக்கப்பட்டவுடன் திருடன் ஓடி விடுகிறான். திருடன் வந்து ஒரு வீட்டுக்குள்ள இருட்டுக்குள்ள வந்து திருடிட்டு இருக்கிறான். எல்லாரும் நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த திருடன் திருடக்கூடிய அந்த சத்தம் கேட்ட உடனே யாரோ ஒருத்தர் முழிச்சு அந்த விளக்க போடுறாங்க. அந்த விளக்க போட்ட உடனே, அதாவது லைட் ஆன் பண்ண உடனே அந்த திருடங்க நிப்பானா? திருடன் உள்ள வந்துட்டான்னு தெரிஞ்சோடனே நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னோடனே அவன் ஓடிடுவான். ஏன்னா அதுக்கு மேல நின்று இருந்தா எல்லாம் தர்மடி விழுந்துரும் அவனுக்கே தெரியும். இங்க ஜெகத்குரு என்ன சொல்றான்னா, தத்துவத்தை அறிந்த பின் சம்சாரம் ஏது? அந்த தத்துவம்னா என்ன? ஆத்ம தத்துவம். தன்னை யாருன்னு உணர்ந்ததுக்கு அப்புறம், தன்னை உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த உண்மையான நான் யார் அப்படிங்கிறது நம்ம உணர்ந்ததுக்கு அப்புறம் adi Shankara விவேக சூடாமணியில சொல்றாரு, பிரம்மம் சத்தியம் ஜெகத் மித்தியை. அந்த அத்வைதத்தினுடைய அத்வைத சித்தாந்தத்தினுடைய தாரக மந்திரம் பிரம்மம் சத்தியம் ஜெகத் மித்தியை. அதாவது பிரம்மம் இறைவன், பரபிரம்மம். என்ன அத்வைத சித்தாந்தம் பரபிரம்மம் அப்படிங்கிற பெயரால தான் குறிப்பிடுது. அது மட்டுமே உண்மை. மற்ற இந்த ஜெகத் வெறும் தோற்றம் மட்டுமே, காணல் நீர் மாதிரி.
அப்போ அந்த உண்மை நிலை உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் யார் அப்படிங்கிற நிலை, தான் பிரம்மம் அப்படிங்கிறது உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த ஜகத் அப்படிங்கிறது இங்க காணாம போயிடுது. விவேக சூடாமணியில கூட அந்த குரு சிஷ்ய சம்வாதமா நடக்கக்கூடிய அந்த உரையாடல்ல சீடர் வந்து ஞானம் பெற்றுறாரு. அந்த குருவுடைய உபதேசத்தின் மூலமா அவர் ஞானம் பெற்ற உடனே அப்படியே ஆச்சரியத்துல, இந்த உலகம் எங்கே சென்றது, இப்பொழுதுதானே இருந்தது, எங்கே சென்றது, நான் இப்பொழுது காணவில்லையே, இந்த உலகத்தை நான் பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாரு. ஏன்னா அதுதான் ஞானத்தினுடைய அடையாளம். அந்த ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஜெகத் மித்தியை, வெறும் தோற்றம் அப்படிங்கிறது அவங்களோட அனுபவத்துக்கு வரும், அனுபூதியாகும். அப்போ தத்துவத்தை அறிந்த பின் சம்சாரம் ஏது அப்படிங்கிறது இங்க பல உதாரணங்களோட ஜெகத்குரு விளக்கியிருக்காரு. வயது கடந்த பின் காம விகாரம் ஏது? வயது கடந்துட்டாலே காம விகாரங்கள்ல இருந்தெல்லாம் விலகிடுவோமா, அதை கடந்துருவோமா அப்படின்னா இப்ப நடைமுறையில் அப்படி எதுவும் தெரியல. ஏன்னா நம்ம அன்றாடம் பத்திரிகைகள்ல ஊடகங்கள் எல்லாம் பார்க்கும்போது வயதானவங்களும் அந்த காம விகாரங்கள்ல ஈடுபட்டு அவங்களும் தண்டனைக்கு ஆளாகிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ வயது கடந்தாலே காமத்தை கடக்க முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல, அதாவது உடல் அப்படிங்கிறது நலிவடைஞ்சாலும் அந்த மனம் அப்படிங்கிறது பக்குவம் அடையாமல் இருக்கும். அதன் விளைவு தான் இந்த மாதிரியான விகாரங்கள் எல்லாம் வயதானவங்களும் ஈடுபடுறதுக்கு காரணம். ஆஹ் அதனால வயசானாலே அவங்க வந்து தூய்மை அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த காம விகாரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆராய்ச்சிக்குரிய விஷயம். ஏன்னா எல்லா விஷயங்களையும் நம்ம கடந்துடலாம் சுலபமா. இப்போ உதாரணத்துக்கு இப்போ மது பழக்கம், புகைப்பழக்கம், போதை பழக்கம் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து சரியான அந்த சிகிச்சை கொடுக்கறது மூலமா அதுல இருந்து அவங்கள மீட்டு எடுக்க முடியும். ஏன்னா அது ஒரு பயிற்சி. அந்த பயிற்சி கொடுக்கறது மூலமா ஆஹ் அது என்னது சிகிச்சை மூலமா அவங்கள சரி பண்ணிடலாம். அந்த மாதிரியான விஷயம் இல்லை. அந்த காமம் அப்படிங்கிறது வந்து அதுக்கு யோக பயிற்சி, ஆன்மீக பயிற்சி கண்டிப்பா வேணும். ஏன்னா அது சிறு வயசுல இருந்தே அந்த ஆன்மீக பயிற்சி மூலமா அந்த மனசை பயிற்றுவிக்கிறது மூலமா அப்படிதான் அதுல இருந்து மீள முடியும். ஏன்னா ஜெகத்குரு adi Shankara சிறு வயசுலயே ஒரு சன்னியாச நிலை அடைஞ்சவர். அதே மாதிரி சுவாமி விவேகானந்தர். ஏன்னா இவங்கள சிறு வயசுலயே அந்த ஆன்மீகத்தை ஆன்மீகத்துக்கு வந்து சரியான முறையில அந்த மனசுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க பக்குவ நிலை அடைஞ்சாங்க. அப்படிதான் இந்த காமத்தை கடக்க முடியும் ஒழிய வயதானாலே கடக்க முடியாது. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்பட்டது. ஏன்னா வயது முதிர்ந்த பின் அந்த காமபோகங்கள்ல ஈடுபட முடியாத அளவு உடல் ஆஹ் நலிவடையும். ஆனாலும் அந்த மனம் வந்து அப்படியே தான் இருக்கும். அது மறுபடியும் அது அந்த சமஸ்காரங்களின் விளைவா மறுபடியும் அது ஜென்மம் எடுத்து மீண்டும் அதே போகங்கள்ல தான் ஈடுபட அது முயற்சி பண்ணும். அதனால இந்த உடல் இருக்கும் போதே, இளமையா இருக்கும் போதே அதுக்கான பயிற்சி முறைகளை செஞ்சு யோக நெறிகள் ஈடுபட்டு ஆஹ் தியான முறையில ஆஹ் ஆழ்ந்த ஆன்மீகத்தை வந்து ஆழ்ந்து அந்த துறையில ஈடுபடுறது மூலமா, அந்த பக்தி மூலமாகவும் பல சாதனைகள் மூலமாகவும் தான் அந்த காமத்தை கடக்க முடியும் ஒழிய வயது கடந்த பின் அப்படிங்கிறது வந்து ஆஹ் அது சரியா வராது. இது சுமார் உதாரணத்துக்காக சொல்லப்பட்டதுதான். அதனால வயசானாலே காமமெல்லாம் தன்னால கட்டுப்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது சிறு வயதிலேயே நம்ம அதுக்கான சரியான ஒரு ஏற்கனவே அது கடந்த ஒரு குருவின் மூலமா அந்த தீட்சை பெற்று அவருடைய உதவியோட தான் இந்த சம்சார பந்தத்தை நம்ம கடக்கணும் அப்படிங்கிறது தான் adi Shankara உடைய கருத்து. தண்ணீர் பற்றிய பின் குளம் ஏது, சுஷ்கே நீரேக காஷாக, செல்வம் அழிந்த பின் சுற்றம் ஏது. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம உலகியல் வாழ்க்கையில பார்க்கக்கூடிய விஷயங்கள். கடைசியா சொல்றதுதான் முக்கியம். தத்துவத்தை அறிந்த பின் சம்சாரம் ஏது. அந்த தத்துவத்தை அறிந்த பின் சம்சாரம் இருக்க வாய்ப்பே இல்லை. சம்சார பந்தம் முற்றிலும் நம்ம சுதந்திரம் ஆயிடுறோம். இந்த கட்டுக்கள் அறுபடுது, விடுபடுறோம். அதுக்கப்புறம் அந்த பிரம்மானந்தம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அனர்த்தனங்கள் எல்லாமே விளங்கிடும். அதாவது எது நித்தியம், எது அனித்தியம், ஆஹ் அதாவது எது உண்மை, எது உண்மை அல்லாதது, ஆத்மா அனாத்மா வஸ்து விவேகம், எது ஆத்மா எது அனாத்மா அப்படிங்கிற எல்லா உண்மைகளும் அங்க விளங்கும்.
கீதையில கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார், அந்த பரிபூர்ண ஞானம் அனைத்தையும் விளங்கச் செய்யும் அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் மூலமா. அப்போ அந்த ஞானம் தான் அனைத்தையும் விளங்க செய்யக்கூடியது. இது adi Shankara வந்து ஜெகத்குரு இங்க அழகா விளக்கி சொல்றாரு. தத்துவத்தை அறிந்தபின் சம்சாரம் ஏது? அப்ப இந்த உலக பந்தங்கள் இருந்துல விடுதலை அடைஞ்சு தான் அந்த பிரம்மமாகவே ஆகிறது தான் இந்த பாடலுடைய கருத்து. ஆஹ் இதோட இன்றைய சத்சங்கம் நிறைவடையுது. அடுத்த பாடலோட நம்ம அடுத்த வகுப்புல சந்திப்போம்.
सर्वे भवन्तु सुखिनः, सर्वे सन्तु निरामय, सर्वे भद्राणि पश्यन्तु, मा कच्चित् दुःखभाग् भवेत्। ॐ शान्ति शान्ति शान्तिः।